ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதத்துக்கான வார்த்தை வெற்றியின் மறுபக்கம் அல்லது வெற்றியின் அந்த பக்கம். நம்முடைய பலம் எளிதில் உடைந்து போகக்கூடியதாகவும் நாம் கடவுளை சார்ந்திருக்க வேண்டும் என்றும் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவங்கள் நமக்கு நினைப்பூட்டுகிறது. தாவீதுக்கு இதேபோல் பல அனுபவங்கள் இருந்தது. இதேபோல் ஒரு அனுபவத்தை சவுல் தன்னை பின்தொடர்ந்தபோது கடந்து சென்றான். இதை சங்கீதம் பதினெட்டில் வாசிக்கிறோம். நம்மில் அநேகரைப் போல தாவீது தன்னை பலசாலியாக முன்னிறுத்தி வலிமையானவனாக பாசாங்கு செய்யவில்லை. நாம் நம்முடைய உதவியற்ற நிலையையும் பயத்தையும் ஒத்துக்கொள்ளும் போதுதான் உதவியை நாடுவோம், பயத்தை மேற்கொள்வோம். தாவீது பயத்தால் ஆட்கொள்ளப்பட்டு வேதனையில் இருந்தான். சங்கீதம் பதினெட்டு நான்கிலிருந்து ஆறு வரை. மரணக்கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது, பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள் என்மேல் விழுந்தது. எனக்குண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சன்னதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. இந்த வார்த்தைகளை பாருங்கள். மரண கட்டுகள், துர்ச்சன பிரவாகம், பாதாள கட்டுகள், மரண கண்ணிகள். என் நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உதவி செய்தார். அவர் பலசாலி என்று தன்னை காட்டிக்கொள்ளவில்லை. தாவீது நெருக்கமான சூழ்நிலையில் இருந்து தப்பிக்க முடியாமல் மனவேதனையில் இருப்பதை ஒப்புக்கொண்டான். தாவீது உதவிக்காக ஜெபித்தான். தம்முடைய பயங்களையும் உதவியற்ற நிலையும் கர்த்தரிடம் தெரிவித்தது மட்டுமல்லாமல் அவரிடத்திலிருந்து உதவி வரும்படி அழுத்து ஜெபித்தான். நெருக்கத்திலே கர்த்தரிடத்திலிருந்து உதவி நாடுவது பலவீனத்தின் அறிகுறி அல்ல, மாறாக அது பலத்தின் அறிகுறி, அது நம்பிக்கையின் அறிகுறி. அவன் அதிலிருந்து தன் கையை எடுத்துவிட்டு அந்த சூழ்நிலையில் கடவுள் செயல்படும்படியாய் விட்டுவிட்டான். நான் விசுவாசிக்கிறேன், இந்த இடத்தில்தான் பிரச்சனையை நாம் விட்டுவிட்டு அதை ஆண்டவரிடத்தில் விட்டுவிட வேண்டும். தாவீது கர்த்தர் ரட்சிப்பார் என்று உறுதியாய் நம்பியிருந்தான். அவன் என்ன சொன்னான் என்று பார்ப்போம். ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். இது பொல்லாதவர்களின் யுக்தி அல்லவா? நாம் பலவீனமாய் உதவியற்ற நிலையில் மனவேதனையில் இருக்கும்போது நாம் தைரியமாய் எழுந்து நிற்க, நம்மிடத்தில் ஒன்றும் இல்லாதிருக்கின்ற போது பொல்லாதவர்கள் நம்மை தாக்குவார்கள். இந்த நேரத்தில்தான் கர்த்தர் நமக்கு ஆதரவாயிருப்பார். நமக்கு தீங்கு இழைக்கப்படக்கூடிய நிலையில் மக்கள் தவறாக இருக்கின்ற போது ஆண்டவர் உதவி செய்வார். நாம் தாக்கப்படக்கூடிய சூழ்நிலையில் கர்த்தர் நமக்கு கேடகமாக இருக்கிறார். தாவீது பாடுகிறார், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். நெருக்கத்திலே வேதனை இருந்த அவன் இப்போது கர்த்தரை முழுவதும் சார்ந்திருந்து அவராலே ஒரு சேனைக்குள் எதிராக பாய்ந்து செல்வேன். சேனை விட்டு அல்ல, என்னே ஒரு நம்பிக்கை, ஒரு சேனை எதிர்த்து ஒரு தனி நபராக ஒரு மதிலையும் தாண்டுவேன் என்று பாடுகிறார். எவனும் எதுவும் அவனை தடுக்கவில்லை. அவனை தோல்வியின் பக்கத்தில் இருக்க வைக்க எடுத்த முயற்சிகள் தோற்று போனது. இந்த மாதத்தை சங்கீதம் பதினெட்டோடு தொடங்குங்கள். நம்முடைய கர்த்தர் யார் என்பதை தெரிந்து கொண்டு அவரோடு எல்லா சூழ்நிலையிலும் நடக்கும் அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். எனக்கு பிரியமானவர்களே, தோல்வியில் நீங்கள் இருக்க வேண்டியதில்லை. வெற்றியின் பக்கத்தில் இருப்பதற்கு நாம் எந்த மதிலையும் தாண்ட முடியும். இந்த நான்கு காரியங்களை நினைவு கூறுங்கள். முதலாவது, கர்த்தரிடத்தில் திரும்பும்போது நமக்கு எந்த ஒரு ஏமாற்றமும் இல்லை. இரண்டாவது, எந்த ஒரு சவாலும் மேற்கொள்வதற்கு கடினமானது அல்ல. மூன்றாவது, நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எந்த நேரத்தில் இருந்தாலும், எங்கிருந்தாலும் நாம் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் கேட்பார். நான்காவது, வெற்றியின் மறுபக்கத்தை அடைவதற்கு நாம் கர்த்தரோடு நெருங்கி இருக்க வேண்டும். இந்த மாதம் மிகுந்த ஆசீர்வாதமான மாதமாய் அமையட்டும். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.